Thiruppuvanam ajithkumar கொலை வழக்குல விசாரணை கரெக்டா போயிட்டு இருக்குன்னு நினைச்சோம். ஓகே, இப்போ சடனா சிபிஐ டர்ன் ஆயிருக்கு. அந்த வழக்குல என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். இப்போ Vijay களத்துக்கு வரல களத்துக்கு வரலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, வந்திருக்காரு. பிளஸ் எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் ajithkumar வழக்குல எது மாதிரி நிலைப்பாடை எடுத்தாங்க, இப்போ இப்போவும் சரி கடந்த ஆட்சி இல்லாத போது எது மாதிரி நிலைப்பாடை எடுத்தாங்க ஒவ்வொரு லாக்அப் டெத்துலையும் அப்படிங்கிற டீட்டெயில வாங்க பார்க்கலாம். போலீஸ் கஸ்டடியில ajithkumar இறந்ததை நிறைய கட்சிகள் வந்து கண்டனங்கள் தெரிவித்துட்டு வந்தாங்க. அதுல சீமான் அவர்கள், எடப்பாடி அவர்கள், நிறைய கட்சி தலைவர்களும் நிறைய கண்டனங்களை தெரிவிச்சாங்க. கேஸ் வந்து நல்ல நேர்மையா போகிற மாதிரி தான் ஒரு கட்டமைப்பு இருந்தது. அந்த கட்டமைப்புல நீதி அரசர் டைரக்டா கொஸ்டின் பண்றது எல்லாமே வீடியோவா எடுத்து சோசியல் மீடியால ரொம்ப வைரல் ஆனது. அது கரெக்டாக தான் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு தோற்றத்தை உருவாக்குனது. கரெக்டாக தான் நமக்குமே அந்த அங்கே உள்ள நீதியரசர்கள், அப்புறம் அஜித்குமாருக்கு ஆதரவா வாதாடுற நிறைய வழக்கறிஞர்கள், அவங்க எல்லாருமே நமக்கு இதுக்கு முன்னாடி பேட்டி கொடுத்தாங்க. கரெக்டாக தான் போலீஸ் விசாரிச்சுட்டு இருந்தாங்க, கரெக்டாக தான் போயிட்டு இருந்தது. அதை சடனா சிபிஐக்கு மாத்துறதா அறிவிச்சாங்க. ஓகே, அதுவுமே லாஸ்டா ajithkumar கட்சி சாரி கேஸா ajithkumar கேஸ்ல அவருக்கு ஆதரவா வாதாடுற வக்கீல் வந்து லாஸ்டா ஒரு ப்ரெஸ் மீட்டு கொடுத்திருந்தாரு. அதுல வந்து இந்த போக்கில் இருக்கு, இதெல்லாம் கண்டுபிடிச்சாச்சு, இந்த விசாரணைகள் மட்டும் இருக்கு, அந்த விசாரணைகளை முடிச்சுட்டா அது சிபிஐக்கு மாத்திருக்காங்க, நல்ல விஷயம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இது சிபிஐக்கு மாத்தினதை சில கட்சிகள் ஆதரவும் சில கட்சிகள் எதிர்ப்பும் தெரிவிச்சிருந்தாங்க. இதே தான் அதாவது ஏன்னா ஆளுங்கட்சி வந்து எதிர்கட்சியா இருக்கும்போது ஒரு நிலைப்பாடும் ஆளுங்கட்சியா வரும்போது ஒரு நிலைப்பாடும் செய்யறாங்க அப்படின்னு நிறைய கண்டனங்கள் ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்பாகவே இருந்தது. அப்படி பார்க்கும் பொழுது இப்போ நம்ம நிறைய கட்சி தலைவர்களும் சரி, அரசியல் சம்பந்தப்பட்ட விமர்சகர்களும் சரி, Vijay வந்து நிறைய மக்கள் போராட்டத்துல இதுவரையும் வரவே இல்லை, ஒவ்வொரு விஷயத்துக்கும் வரல வரல வரலன்னு சொல்லிட்டே வருவாங்க. அது ஒரு விஷயத்த வரலன்னு சொன்னா அது ஒரு டூ ஆர் த்ரீ டேஸ்ல ஒரு ஃபங்க்ஷன்ல அவர் கலந்துக்குவார். அவர் என்னென்னலாம் இல்லை இல்லைன்னு சொல்றாங்களோ எல்லாமே இருக்கு இருக்குன்னு சொல்லி மாத்திக்கிட்டே வந்தார். அதே மாதிரிதான் மக்கள் போராட்டத்துல இன்னும் Vijay குதிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. ஆனா நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, Vijay மக்கள் போராட்டத்துல குதிச்சா அது நிறைய அரசியல் சட்டத்தை, அதாவது சட்ட சிக்கலை உருவாக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் அவர் அவாய்ட் பண்றாரு, இல்லைன்னா வந்துருவாரு அப்படின்னு சொல்லி TVK சார்பா அவங்களுடைய நிர்வாகிகள் எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ நேற்று நடந்த ஆஹ் அஜித்குமாருக்கு ஆதரவா ஆளுங்கட்சியை எதிர்த்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தினாங்க. அந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடக்கிறதுக்கு முன்னாடி பிளான் பண்ணி போலீஸ்ட பர்மிஷன் கேட்டு பர்மிஷன் கொடுக்காததுனால கோர்ட்டு மூலமா டேட்டு, இவ்வளோ டைமிங், இவ்வளோ கெட்டுப்படிக்குள்ள இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கு, இவ்வளோ டைமிங்ல இருக்கணும், இவ்வளோக்குள்ள முடிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டமே ஆரம்பிச்சிருக்காங்க. அது நிறைய சிக்கல்களும் இருந்திருக்கு, அதை TVK நிர்வாகிகளும் சொல்லியிருந்தாங்க. இந்த இதற்கிடையில Vijay, ஆதவ் அர்ஜுனா அவர்கள், ராஜ்மோகன் அவர்கள், நிர்மல்குமார் அவர்கள், அவங்களுடைய பொதுச் செயலாளர்கள் நிறைய பேர் வந்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துல பேசியிருந்தாங்க. என்ன விஷயம்னா, Vijay அவர்கள் பேசையில, அதாவது நம்ம Vijay அவர்கள் வந்து ஒரு இன்ட்ரோவர்ட் அப்படிங்கிற மாதிரிதான் ஒரு ஒரு கட்டமைப்பு இருந்தது. அவரோட பற்றிய ஒரு அபிப்பிராயம் இந்த மாதிரி தான். ஆனா அவரு பக்காவா நல்லா பேசுறாரு, சுருக்கமா பேசுறாரு, அது வந்து நல்லா தெளிவாவே இருக்கு. ஏன்னா அஜித்குமார் வழக்குல சிபிஐக்கு மாத்திருக்கீங்க, ஓகே. ஆனா ஏன் இதுக்கு முன்னாடி நீங்க எதிர்கட்சியா இருக்கும் பொழுது பெனிக்ஸ் ஜெயராஜ் கேஸ்ல ஏன் அதை நீங்க சிபிஐக்கு மாற்றினது ஆஹ் அரசாங்கத்துக்கு வந்து, அதாவது தமிழகத்துக்கு அவமானம், ஏன் சிபிஐக்கு மாட்டுனீங்க அப்படின்னு கொஸ்டின் எழுப்பினாரு. இப்ப அந்த விஷயம்லாம் எங்க போச்சு சிஎம் சார் அப்படின்னு சொல்லி அது ரொம்ப ஆக்ரோஷமா கேட்கிறாரு. அது மட்டும் இல்லாம அஜித்குமார் அவங்க அம்மா கிட்ட இறந்ததுக்கு அப்புறம் சாரிமா அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இது வந்து ஒரு நிறைய இடத்துல எப்படி பார்க்கப்பட்டதுன்னா, ஒரு முதல்வர் வந்து இன்னொருத்தவங்கள்ட்ட போயிட்டு சாரிமான்னு கேட்கறது பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா அதை Vijay எப்படி பாக்குறாருன்னா, சாரிமான்னு சொல்றது ஓகே, நல்ல விஷயம்தான். அவங்களுக்கு வந்து அஞ்சு லட்சம் பணம், ஒரு கவர்மெண்ட் ஒர்க்கு, நிலம், மூணு சென்ட் நிலம் அதெல்லாம் கொடுத்தீங்க, நல்ல விஷயம்தான். ஆனா அதே மாதிரி உங்க உங்க நான்கு வருட ஆட்சியில இதுவரை இருபத்தோரு கொலைகள் லாக்அப் டெத்ல நடந்திருக்கு. அவங்க எல்லாருக்குமே நீங்க இதை பண்ணிட்டீங்களா, அவங்களுக்கு இதை பண்ணிருங்க அப்படிங்கிற மாதிரியும் ஒரு விஷயத்த சொன்னார். ஏன்னா இது வந்து கொஞ்சம் பெரிய பேசு பொருள் ஆனதுனால அந்த விஷயத்த கொண்ட இந்த விஷயத்த பண்ணியிருக்காரு. ஆனா இதுக்கு முன்னாடி எதுவுமே நடக்கல அப்படிங்கிறதுக்காக அதை கொண்டு வர்றாரு. அது இல்லாம இது இந்த அவங்க இந்த நான்கு வருடங்கள்ல முப்பத்தி ஒரு கொலை மரணங்கள் நடந்திருக்கு. ஆனா இருபத்தொன்னு கேஸ் வந்து லாக்அப் டெத்ல லாக்அப் டெத் மரணங்கள். இதை வந்து இது நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோல சொல்லியிருந்தோம். லாக்அப் டெத் வந்து இவ்வளோ மரணங்கள் நடந்தது. ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு மூணு கேஸ்லயே நம்ம அதை துரிதமா செயல்பட்டு நிறைய விஷயங்கள் செஞ்சிருந்தோம்னா இவ்வளோ லாக்அப் டெத் மரணங்கள் நடக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இந்த விஷயங்கள் தான் இப்போ ஆளுங்கட்சிக்கு ரொம்ப ஆஹ் எதிர்ப்பா வந்து நிக்குது. ஆஹ் இப்போ சீமான் சைட்ல இருந்து சொல்லும்பொழுது என்ன சொல்றாங்கன்னு வச்சுங்களேன், அவர் அஞ்சு லட்சம் பணம் கொடுத்தாங்கன்னு சொல்றாங்க. சீமான் அஞ்சு லட்சம் பணம் கொடுத்தாங்க அஜித்குமாருக்கு நிவாரண உதவி மாதிரி. அது இல்லாம Vijay சார் வந்து ரெண்டு லட்சம் பணம் கொடுத்தாங்க. ஆனா சிஎம் சார் வந்து ஐம்பது லட்சம் சொல்லிட்டு ரெண்டு லட்சம் தான் கொடுத்தாங்க. ஏன் அதை அப்படி பண்ணணும்? ஏன் ஒரு ஒரு தனி மனிதனா உழவு பண்ண முடியும் போது ஒரு அரசாங்கம் என்ன அஞ்சு லட்சம் தான் பண்ண முடியுதான்னு சொல்லி அதுக்கு ஒரு எதிர்ப்பு கிளம்பிடுச்சு. அது இல்லாம அந்த நிலம் வேற ஆஹ் சுடுகாட்டுக்கு ஆப்போசிட் இருக்க நிலம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க.
அது எல்லாமே நம்மளே ஒரு வீடியோல சொல்லியிருந்தோம். இது எல்லாமே நல்ல விஷயம்தான் பண்ணியிருக்காரு. ஓகேங்களா? இது வந்து அவங்க எப்படி தான் கண்டிப்பா பெனிஃபிட்டாக தான் அமையும். இது அரசியல் கட்சி சார்பா நம்ம அதை ஒப்பிட்டு இங்க கொடுத்துருக்காங்க, இவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இது ஆக்சுவலா ஒரு நல்ல விஷயம் தான். ஒரு அரசாங்கம் வந்து மூணு சென்ட் நிலம் கொடுக்கறது சரி, ஒரு கவர்மெண்ட் ஜாப் கொடுக்கறது சரி, எல்லாமே நல்ல விஷயம் தான். ஆனா அரசாங்கம் பண்ண மிஸ்டேக் எது சொல்றோம் பண்ணா அந்த போல் இதை ஏன் எல்லா கொஸ்டின் வந்து ஸ்டாலின் அவர்களை முதல்வர் முதல்வர் அவர்களை சொல்றாங்கன்னா, உள்துறை அமைச்சராக அவர் தான் இருக்காரு. ஏன்னா அவருக்கு கீழே தான் அந்த போலீஸ் கண்ட்ரோல் ஃபுல்லாவே வருது. அதனாலதான் அந்த கொஸ்டின் ஃபுல்லா முதல்வரை நோக்கி போகுது. இல்லைன்னா யாரோ இப்ப அதுக்கு முன்னாடி ஏதாவது மினிஸ்டர் இருந்தாங்கன்னா, போலீஸ் மினிஸ்டர் எது யாராச்சும் இருந்தாங்கன்னா, வேற யாரா யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட அந்த கொஸ்டின் போகும். இல்லாதனாலதான் இவ்வளோ ப்ராப்ளம்னு நான் நினைக்கிறேன். சரி, இது இருபத்தோரு மரணங்கள் லாக்அப் டெத் நடந்திருக்கு. இதுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் சா சாரி சொல்லுவீங்களா? இதுக்கு நீதி வேணும், சாரி தேவையில்லை எனக்கு. ஒவ்வொரு கேஸுக்கும் என்ன பதில், எல்லா கேஸுக்குமே நீதி வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருந்திருக்காங்க நேற்று நடந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துல. இதுக்கு நீதி கிடைக்கலன்னா பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் ஒவ்வொரு ஏரியாக்களையும் நடக்கும் அப்படின்னு சொல்லி ஆஹ் சொல்லி இது கண்டன ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டத்தை முடிச்சிருக்காங்க. இது இது வந்து மக்களுக்கு முன்னாடி பெரிய ஆதரவை கொடுத்துருக்கு Vijayக்கு. அப்படிதான் நம்ம பார்க்கணும். ஏன்னா ஒவ்வொரு விஷயத்துலையும் அவர் வரல வரல வரலன்னு ஒரு அரசியல் கட்சி தலைவர்களும் சரி, நிறைய விமர்சகர்களும் சொல்லும் பொழுது ஒவ்வொரு விஷயத்தையும் அவர் உடைச்சிட்டே வந்திருக்காரு. ஒரு பீக்கை கிரியேட் பண்ணிக்கிட்டே வர்றாரு. ஒவ்வொரு மூவ்லையுமே அடுத்த நெக்ஸ்ட் லெவல் போறாரு அப்படிங்கிற மாதிரி தான் அவருடைய கட்சி முன்னேறிக்கிட்டே இருக்கும். அதாவது நிறைய கட்சியில வந்து அதாவது நம்ம சர்வே எடுப்பாங்கல்ல, எவ்வளோ எவ்வளோ வாக்கு இருக்கு அவருக்கு, ப்ரெடிக்ஷன் பண்ணுவாங்க, எவ்வளோ ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு. ஃபர்ஸ்ட் ஒரு எட்டு பர்சன்டேஜ் ஒன்பது பர்சன்டேஜ் சொன்னவங்கெல்லாம் இப்ப அவருடைய இருக்க ஆதரவை பார்த்துட்டு டுவெண்ட்டி டூ பர்சன்டேஜ் இவருக்கு ஓட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு லெவலுக்கு வந்திருக்காங்க. ஆனா டுவெண்ட்டி டூ பர்சன்டேஜ் வந்து ஆட்சி அமைக்க முடியுமானா முடியாது. ஆனா டிஎம்கேக்கும் சரி ஏடிஎம்கேக்கும் சரி பெரிய சேதாரத்தை ஏற்படுத்துவார். பாதிவாசியா எல்லா ஓட்டையும் பிரிப்பார். அதுதான் கண்டிப்பா நடக்க வாய்ப்பு இருக்கு. டுவெண்ட்டி டூ பர்சன்டேஜ்னா பெரிய பீக்ல போய் நிற்பாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பெரிய பீக்ல போய் நிற்பாரு. அஜித்குமார் வழக்குக்கு வந்தோம் அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுங்களேன், அதுல நிக்கிதா அவர்கள் சம்மந்தப்பட்டிருந்தாங்க. நிக்கிதா அவர்களை வந்து இதுவரையும் ஏன் கூப்பிட்டு வச்சு விசாரிக்கல அப்படிங்கிறது சீமான் அவர்களோட கேள்வியாக இருக்கு. மற்ற அரசியல் எதிர்கட்சி தலைவர்களா இருக்க எடப்பாடி அவர்களோட கேள்வியாக இருக்கு. நிறைய கட்சி தலைவர்களோட கேள்வி அதுதான். ஏன்னா அவங்க தான் அதுல முழுமையா சம்மந்தப்பட்ட ஒருத்தவங்க. ஏன் அவங்க இதுவரை கூப்பிட்டு வச்சு விசாரிக்கல, அவங்களுக்குடைய பின்புலம் என்ன, அப்படி பெரிய பின்புலம் இருக்கா அவங்களுக்கு அப்படிங்கிற ஒரு மேக்சிமம் அந்த கொஸ்டின் தான் பெருசா பண்ணிட்டு இருக்கான். ஆனா இதுவரையும் அது நடக்கிற மாதிரியும் நமக்கும் நியூஸ் எதுவும் வரல. அது முன்னாடி இருந்த அஜித்குமார் கேஸ் வந்து இப்ப சிபிஐக்கு மாத்தினதுக்கு அப்புறம் கொஞ்சம் ரொம்ப குறைஞ்சிருச்சு, டல் ஆயிருச்சு. இதே மாதிரிதான் நிறைய கேஸ் வந்து எல்லா கேஸையும் சிபிஐக்கு மாத்தி சிபிஐக்கு மாத்தி அந்த கேஸ் என்ன நடக்குதுன்னே தெரியாம போயிடுச்சு. நிறைய கேஸ் அந்த மாதிரி நடக்குது. இந்த ஆட்சியில மட்டும் இல்ல, எல்லா ஆட்சியிலுமே சிபிஐக்கு ஒரு கேஸ் மாத்தினா அது வந்து மக்கள் பார்வையில இருந்து தள்ளப்படும். அப்படிங்கும் பொழுது அது வந்து அந்த கேஸ்ல என்ன நடக்குதுன்னே தெரியாது. இப்போ பொதுவா ஒரு அரசாங்கம் வந்து தமிழ்நாடு போலீஸ் விசாரிக்கிறாங்கன்னா அது மக்கள் பார்வை முன் இருக்கும். ஆனா சிபிஐ விசாரிக்கும் பொழுது அது ரகசியமா விசாரிப்பாங்க, அதனால எந்த டீட்டெயில் தெரியாது அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்துக்கு போறதுனால அதை மாத்துறாங்கன்னு எனக்கு தோணுது. அப்படி மாத்திட்டாங்கன்னா ஒரு பேச்சு பொருளா வராது. ஆனா ஒரு விசாரிச்சு கேஸ் கொண்டு வருமா, அது ஆனா எப்ப விசாரிப்பாங்க, எந்த டீட்டெயிலும் தெரியாது. அதனாலதான் இப்ப எல்லா கட்சியும் சுதாரிச்சுக்கிட்டு இப்ப வந்து முன்னால் வந்து நிக்கிறாங்க. ஏன்னா டிஎம்கே வந்து இதுக்கு முன்னாடி ஏடிஎம்கே ஆளுங்கட்சி ஆளுங்கட்சியா இருக்கும்போது ஜெனிக்ஸ் பெனிக்ஸ் ஜெராக்ஸ் அந்த கேஸ்ல பெரிய ஆர்ப்பாட்டத்தை பண்ணாங்க, கண்டனத்தை தெரிவிச்சாங்க, சிபிஐக்கு மாத்தக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த சொன்னாங்க. அதாவது இப்போ வர்றது எல்லாமே இதுக்கு முன்னாடி அவங்க விஷயம் பண்ணதை இப்ப எதுவுமே, அதாவது ரொம்ப ஹைப்ல இருந்தாங்க அப்போ, இப்ப ரொம்ப லோவா ஹேண்டில் பண்றாங்க. இந்த கேப் தான் இவ்வளவு பிரச்சனைக்கு ரீசன். ஓகேவா? ஏன்னா முதலமைச்சர் வந்து பார்க்கல, அவங்க அஜித்குமார் அம்மாவையோ அவங்க ஃபேமிலியோ துணை முதல்வர் அவர்களும் வந்து பார்க்கல அப்படிங்கிறது தான் நிறைய பேருக்கு உள்ள கொஸ்டின். சரிங்களா? ஆனா இதில் இந்த விஷயங்கள் எல்லாம் இப்போ நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். இந்த ajithkumar கொலை வழக்கை பத்தி பேசுறோம், சென்னை பல்கலைக்கழகத்துல நடந்த அண்ணா பல்கலைக்கழகத்துல நடந்த விஷயங்களை பத்தி பேசிட்டு இருந்தோம். அதுக்கும் என்ன விஷயம் முடிவு பண்ணாங்கன்னு ஃபுல்லா தெரியல. அப்படி இருக்கும் பொழுது இது எல்லாத்துக்குமே சேர்த்துதான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் மாதிரி நான் பாக்குறேன். ஏன்னா சிபிஐக்கு மாத்துனது ஒரு விஷயமா இருந்தாலும் இதுக்கு இந்த இருபத்தோரு லாக்அப் டெத் மரணங்களுக்கும் என்ன சொல்யூஷன் அப்படிங்கிறது ஒரு ப்ரெஷர் கொடுத்துருக்காங்க. இது வரையும் அதாவது நம்ம ஏடிஎம்கே ஆளுங்கட்சியா இருக்கும்போது டிஎம்கே ஒரு வலுவான எதிர்கட்சியா இருந்தாங்க. எவ்வளவு அது வலுவான எதிர்கட்சியா இருந்ததுனாலதான் அடுத்த ஆட்சியில டிஎம்கே ஆட்சியை பிடிச்சாங்க. ஏன்னா இவங்க சொல்ற செய்யற தப்பு எல்லாம் சுட்டி காட்டி பெருசா ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி பெருசா வந்தாங்க. அதை நம்பிதான் டிஎம்கேக்கு ஓட்டு போட்டாங்க. இப்போ எதிர்கட்சியில உள்ள ஏடிஎம்கே அந்த அளவுக்கு பெருசா ப்ரொஜெக்ட் ஆகலை. உண்மையா சொல்ல போனா அதான். இப்போ நம்ம சாதாரண ஒரு மக்களா நம்ம ஒரு இந்திய குடிமகனை பாக்குறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எதிர்கட்சி யாருன்னா இது வந்து நான் ஒரு ஆதரவாவோ எதுவாவோ நான் சொல்லலை, சீரியஸா சொல்றேன். ஏடிஎம்கே வந்து வாயை திறக்கிற மாதிரியே எனக்கு தெரியல. இப்பதான் எடப்பாடி அவர்கள் ஏதோ ஒரு கூட்டத்துல ரோட் ஷோல பங்கேற்றிருக்காரு. அதுக்கு முன்னாடி வரையும் அவர் அவர் பெருசா எதுவுமே பேசல. ஏன்னா இவங்க வந்து எதிர்கட்சினா அது நாங்க ஏடிஎம்கே தான் பார்க்கணும்னு சொல்லி டிஎம்கே சொல்லிட்டே இருந்தாங்க. ஆனா அவங்க எதிர்கட்சி மாதிரியே தெரியல. Vijay அப்புறம் இடையில உள்ள வந்து டிஎம்கேக்கும் டிவிகேக்கும் தான் போட்டி அப்படின்னு சொல்லி அவரும் ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி முன்னாடி வந்து நின்னாரு. அப்படி பார்க்கும் பொழுது இதுல எதிர்கட்சி வந்து TVK மாதிரி தான் எனக்குமே தெரியுது. மக்களுமே அப்படிதான் நினைக்க ஆரம் மக்கள் அப்படி நினைக்க ஆரம்பிச்சுட்டாங்கன்னா டிவிகே TVK அடுத்த எலெக்ஷன்ல பெரிய பீக்ல வர அட்வான்டேஜ் நிறைய இருக்கு. இதை காலம் தான் பதில் சொல்லும். இது மாதிரி தகவல்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. Thank you.